கரூர் மத்திய நகர செயலாளர் எஸ் ஆரியப்பராஜா தலைமையில் தொழில்பேட்டை மற்றும் பசுபதிபாளையம் பேருந்து நிறுத்தம் ஆகிய இரண்டு பகுதிகளில் விஜயகாந்த் திருவுருவப்படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தும் நிகழ்ச்சி டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதி இரவு எட்டு மணி அளவில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் மாவட்ட பொருளாளர் அனிதா ஆனந்த், கலையரசன் உள்ளிட்ட தேமுதிக நிர்வாகிகள் கலந்து கொண்டு விஜயகாந்தின் திருவுருவப்படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி மௌன அஞ்சலி செலுத்தினர். இதேபோல கரூர் மாநகராட்சிக்குட்பட்ட திருமாநிலையூர் பேருந்து நிறுத்தத்தில் தேமுதிக தலைவர் கேப்டன் விஜயகாந்த் மறைவுக்கு இரங்கல் தெரிவிக்கும் வகையில் கரூர் தெற்கு நகர செயலாளர் திருவை சிவா தலைமையில் விஜயகாந்தின் திருவுருவப்படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தி மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் கரூர் மாவட்ட தேமுதிக மாவட்ட கழக துணை செயலாளர்கள் பழனிவேல், சபரிமணி பன்னீர்செல்வம், கரூர் வடக்கு நகர செயலாளர் பஞ்சர் ரவி, திருமாநிலையூர் பகுதி கழக செயலாளர் மற்றும் நிர்வாகிகள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து கரூர் தொழில்பேட்டையில் செய்தியாளர்களை சந்தித்த கரூர் மாநகர மாவட்ட செயலாளர் அரவை முத்து அளித்த பேட்டியில், தேமுதிக தலைவர் விஜயகாந்த் மறைவு கட்சியினருக்கு ஈடு செய்ய முடியாத இழப்பு. தேமுதிக தலைவர் விட்டுச் சென்ற பணியை பொதுச் செயலாளராக தேர்வு செய்யப்பட்டுள்ள பிரேமலதா விஜயகாந்த் தொடர்வார். அதற்கு தேமுதிக கட்சியினர் அனைவரும் ஒத்துழைப்பு அளிப்பார்கள். விஜயகாந்த் நல்லடக்கம் செய்ய இருக்கும் இடம் கோடம்பாக்கம் என்பது நல்ல தேர்வு. இனி எங்களுக்கு கோடம்பாக்கம் தான் விஜயகாந்த் குடியிருக்கும் கோவில் என பேசினார்.
நல்லா இருக்கிறப்ப எல்லாம் பத்திரிகை நிருபரும் உங்களை நான் குறை சொல்ல, உங்க மனசுக்கு தெரியும் அவர் எந்த அளவுக்கு இழிவுபடுத்தி இன்னைக்கு இந்த அளவுக்கு அவரோட உடல்நல குன்றதுக்கு காரணமா இருந்ததே இந்த பத்திரிகை ஆணையம் தான். அதை வந்து இந்த நேரத்துல எனக்கு சொல்ல வேண்டிய கடமைப்பட்டிருக்கிறேன். அதே மாதிரி அவரு என்ன நோக்கத்துக்காக இந்த இயக்கத்தை ஆரம்பிச்சாரோ அந்த நோக்கத்தை கண்டிப்பா இருக்கிற அத்தனை நிர்வாகிகளும் எங்களுடைய தலைமையேற்றிருக்கிற பொதுச் செயலாளர் அந்நியார் அவர்கள் எவ்வளவு துக்கங்கள் வந்தாலும் எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும் இருக்கிற தமிழக மக்களுக்காக இன்றைக்கு வெள்ள நிவாரணம் ஆகட்டும், சென்னை ஆகட்டும், அங்கிட்டு ராமேஸ்வரம், திருநெல்வேலி அந்த பகுதியில் நேற்று ரெண்டு நாளைக்கு முன்னாடி போயிருந்தாங்க. மக்களுக்காக அத்தனை பணியை செஞ்சுட்டு இருக்காங்க. தலைவர் என்ன வழி, அவர் வந்து வீட்லயே இருந்தாலும் அவர் என்ன செய்யணுமோ அந்த வேலையை மனசார அவர் தலைவர் உடல்நல சரியில்லைன்னா கூட மக்களுக்காக இறங்கி எங்க அந்நியார் அவர்கள் பாடுபட்டாங்க. ஆனா இந்த கடவுளுக்கு வந்து எத்தனையோ பேர் வந்து கடவுள் மேல வந்து நம்பிக்கை வச்சு எல்லாரும் ஒரு ஒரு வேண்டுதல் வச்சான். அவரை ஓரளவு குணமாக்கி கொண்டு வந்தது. இன்னொரு பத்து வருஷமா அஞ்சு வருஷமா அவர் இருந்திருந்தா நல்ல ஒரு வழி நடத்தி எங்க அந்நியாரை இன்னும் மேலுமைப்படுத்திட்டு அவர் போயிருப்பாரு. ஆனா அந்நியாரை வந்து இப்படி நடாந்த இடத்துல விட்டுட்டு போயிருக்காங்க. இருந்தாலும் இருக்கிற பொதுமக்களாகட்டும், மக்களுடைய நிர்வாகிகளாகட்டும், மக்கள் தலைவியா அவங்க வந்து செயல்படுவாங்க. இதனால வந்து யாரும் வருத்தப்பட வேண்டாம். கேப்டனை பொறுத்தளவுல அவர் எங்களுக்கு வந்து சாமி. எங்களுக்கு வந்து கோயம்பேடு ஒரு கோயில்னா அவர் எங்களுக்கு சாமி. அந்த இடத்துல அடக்கம் பண்றது ஒரு நல்ல முடிவு எடுத்திருக்காங்க. அதுக்கும் அந்நியார் அவர்களுக்கும் அவங்கள சொந்தத்தை சார்ந்தவங்க அத்தனை பேர்த்துக்கும் நான் வந்து மனமாற என்ன சொல்லிட்டேன், இந்த நேரத்தில் நான் நன்றிலாம் சொல்ல முடியாது. அந்த இடத்துல வைக்கிறது வந்து மிகப்பெரிய எங்களுக்கு ஒரு கோயில், நாங்கள் போய் கும்புறதுக்கு அது ஒரு குல தெய்வம் அப்படி நினைச்சு இந்த நேரத்தில் அந்த சாமியை பார்க்கறதுக்கு நாங்கள் போறோம். எல்லாரும் வேண்டிக்கங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் மௌன விரதம்.